நம்ம காஞ்சிபுரம் ஜெயஸ்ரீ நாட்டியாலயாவினுடைய நாட்டிய நிகழ்ச்சி உள்ளபடியே வருஷா வருஷம் மெருகேறி கொண்டிருக்கிறது. உள்ளபடியே இது அந்த சிவபுராணத்துக்கு நாட்டிய நிகழ்ச்சி சிறப்பாக அமைச்சு அமைத்தாங்க. உள்ளபடி ஒவ்வொரு பாடலுமே நல்லா சிறப்பாக இருந்தது. அதில் அதுவும் இந்த இந்த வருடம் சிவபுராணத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து சூப்பர், நல்லா இருக்கு, நல்லாவே இருந்தது. அதாவது சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. இறைவன் அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கார். அதாவது திருவாசகத்திலே முதல் அடிப்படையாக விளங்குகின்ற திரு சிவபுராணம், சிவபுராணத்தை ஓதினாலே போதுன்ற ஒரு நிலையில் அந்த நடன நிகழ்ச்சியை நடத்தி நம்முடைய ஒரு திருக்கோயிலுக்கு சிறப்பு செய்த அத்துணை நாட்டிய நாட்டிய கலைஞர்களுக்கும் அதை ஏற்பாடு செய்த ஜெயஸ்ரீ அவர்களுக்கும் நம்முடைய திருக்கோயில் சார்பாகவும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அவர்கள் மேலும் மேலும் இந்த நாட்டிய குழு சிறப்படைந்து சிறப்படைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை அடியார் பெருமக்கள் சார்பாகவும் இறைவன் சார்பாகவும் வேண்டி விரும்பி அவர்களுடைய பொன்னார் அடிகளுக்கு, நாட்டியம் ஆடிய அந்த பொன்னார் அடிகளுக்கு எங்களுடைய தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப சிறப்பாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. சொல்கிறதுக்கு தான் எனக்கு புரியல. இல்லை இல்லை எனக்கு எனக்கு தெரியல, தெரியலன்றது தான் சொல்ல முடியும். அதுக்கு என் வார்த்தை வரல. உள்ளபடியே ரொம்ப மெத்த மகிழ்ச்சி. அது ஏற்பாடு செய்தாங்க, அவங்க எவ்வளோ பாடுபட்டு இருப்பாங்க. ஏன்னா ஆமாம், ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுன்னா அது நடத்துகிறவங்களுக்கு தான் தெரியும், அதை ஏற்பாடு செய்கிறவங்களுக்கு தான் தெரியும். அந்த வகையில் இது ஒரு நல்ல ஒரு சிறப்பானது. எனக்கு வாழ்க்கை வார்த்தையே வரல. ரொம்ப மெத்த மகிழ்ச்சி. திருச்சிற்றம்பலம். அதே போல் நாட்டிய கலைஞர்களுடைய அந்த பெற்றோர்களும் வந்திருந்து அவர்களை ஊக்குவிக்கின்ற வகையிலே, அது அவர்களுக்கு ஒரு சிறப்பு செய்கின்ற வகையிலே அமைந்து எல்லாம் நல்லா செய்தாங்க. எல்லாம் ஒத்துழைப்பு நல் மாதிரி இருந்தது. இதை யூடியூப் சேனல் மூலியமாக ப ஒளிபரப்பிய பொன்மலர் பொன்மலர் யூடியூப் பொன்மகள் பொன்மகள் யூடியூப் சேனலுக்கு அவர்களுடைய எங்களுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுகாரம் நம்முடைய இந்த திருவாதிரை திருவிழாவுடைய நாட்டிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு செய்த அத்துணை அடியார் பெருமக்களுக்கும் அதற்காக எல்லா வகையிலையும் உறுதுணையாக இருந்து அனுகிர உறுதுணையாக இருந்து இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்த அத்துணை பெரியார் அடியார் பெருமக்களுக்கும் நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நம்முடைய திருக்கோயிலில் பூ அலங்காரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆமாம், இதெல்லாம் கா காணுவதற்கு கண் காண்பதற்கு கண் கோடி வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் நல்ல சிறப்பாக அமையப்பெற்றது. அதனால் இந்த நிகழ்ச்சி ரொம்ப மெத்த மகிழ்ச்சியோடு வரவேற்று எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு எல்லா வகையிலையும் அனுகிரகம் புரிந்து அருளாசி வழங்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம். இப்பொழுது நாட்டிய கலைஞர்களுக்கு சிறப்பு. வாங்க சார், நீங்கள் ஒவ்வொருத்தரை சொல்கிறீங்களா? அவரா?
நாட்டியமாடிய நாட்டிய செல்விகளுக்கு சிறு அன்பளிப்பு. கவிநயஸ்ரீ. என்னடி பண்ற? ரக்ஷிதா. சுகபாணி. ஜானவி. ஹேமஸ்ரீ.
Hamsini, Divyalakshmi, Sahana Priya, Meghashree, Srinidhi, Nidhisha,
அங்கே இரு, அங்கே இருந்தா மிஸ் பண்ணுக்கு போடு, மிஸ் பண்ணுக்கு. ஆமா, நல்லா வாழ்த்து.
Suryapriya,
எங்கேயும் போகாத, இருந்தா அங்கேயே நில்லு. இதை கொடு, அங்கேயே நில்லு. கொடுங்கப்பா, கிஃப்ட் கொண்டு நின்னுக்கிற என்னதான்.
அடுத்து வருவது ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு திருவாதிரை நாட்டிய நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி தர எல்லா வசதியும் மரியாதையும் தந்து கொண்டிருக்கின்ற எங்கள் நித்யானந்தம் காயத்ரி அவர்களின் மூத்த புதல்வி காவ்யா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் கழித்து மீண்டும் தன்னுடைய நாட்டிய பயணத்தை இந்த கோவிலில் தொடர்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணணும்னு எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். அடுத்து வருவது பிரியதர்ஷினி.
ஆடியோக்கு ஒரு thanks சொல்லுங்க.
ஒலி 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 அமைப்பு அண்ணா, இவங்களுக்கு முடிச்சிடலாம். ஒலி ஒலி அமைப்பு.
சரி, நீ கொடுத்துடணும். நீங்கள் போங்க, இந்தாங்க.
இந்தாங்க, நீங்கள் சொல்லுங்க.
இப்பொழுது ஜெயஸ்ரீ நாட்டியாலயாவுடைய நிறுவனர் ஜெய ஜெயஸ்ரீ அவங்க பேர்லேயே தான் நாட்டியாலயா.
ஆமாம்,
ஆமாம், அவர்கள் தம் குடும்பத்தாருக்கும் அவர்கள் அவர்களுக்கு பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா முயற்சி செய்து அவர்கள் இந்த நாட்டிய நிகழ்ச்சியை அரும்பாடுபட்டு நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதுக்காக அவர்களுக்கு எல்லா வகையிலும் இறைவன் துணை செய்ய வேண்டும் என்று உங்கள் சார்பாகவும் என் திருக்கோயில் சார்பாகவும் அடியார் பெருமக்கள் சார்பாகவும் நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த ஒரு சிறு அன்பளிப்பை அவர்களுக்கு வழங்குகிறோம்.
கிட்ட வாங்கடி.
அப்படியே எல்லாம் இங்க பாருங்க. குட்டி கொஞ்சம் ஓரம் வந்துருமா. ஓரம் ஓரம் ஓரம். இங்க பாருங்க, இங்க பாருங்க. Ma'am, one second. Wait wait stay.
யூடியூப் நிகழ்ச்சி. இந்த திருவாதிரை திருவிழாவினுடைய நாட்டிய நிகழ்ச்சியையும் யூடியூப் சேனல் மூலியமாக உலகமெல்லாம் பரப்பிய அந்த பொன்மகள் யூடியூப் அவர்களுக்கு, ராஜேஷ் அவர்களுக்கு சிறப்பு செய்து பரிசளிக்கப்படுகிறது. அவர்களுக்கு நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேம் இங்க பாருங்க.
பிகேடி ஆடியோ ஒலி ஒலி ம் போடு. அங்கே பாரு.
ஓகே, இங்க பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இங்க பாருங்க ப்ரோ, இங்க பாருங்க.
Ponmagals video and மிக்சிங்கின் பக்கபலமாக விளங்கும் சகோதரர்கள், உடன்பிறவா சகோதரர்கள் நந்தகுமார், ராஜேஷ் அண்ணாவின் நிழலாக விளங்கும் பிரவீன் அவர்கள்.